ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் ரீனா பேசுகிறேங்க. இன்றைக்கி டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாக்ஸுக்கெல்லாம் வேக்சின் போடுறாங்க இல்லையா? அந்த வேக்சின் போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய க்ரௌடு வருது. ஸோ நிறைய பப்ளிக் இஷ்யூஸ் வருது, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறைய க்ரௌடு, எல்லாமே ஹியூஜ் டாக்லேருந்து ஸ்மால் டாக்லேருந்து எல்லாமே வந்திருக்காங்க. ஸோ கண்ட்ரோல் பண்ண முடியல. கொடுக்குற இடமும் சின்ன இடமா இருக்குது. ஒரு 10 இடத்துல தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. சத்தியமாக சொல்கிறேன், இது வந்து நிறைய டாக்ஸுங்களுக்குள்ள ப்ராப்ளம்ஸோ இல்லை டாக்ஸு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஒன் டே ஃபுல்லாக ஆகிடுதுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டே வந்து ஒன் டே ஃபுல்லாக ஆகிடுதுங்க. இதனால வந்து டாக்ஸுங்க சாப்பிட முடியல. டாக்ஸுங்க வெயில் மழை எல்லாத்தையும் அவங்க தாக்கு பிடிக்க வேண்டியதாக இருக்குது. ப்ளஸ் இன்னொன்று, மறைப்பாக எதுவுமே இல்லை. மழையிலையும் சரி ஒரு வெயிலையும் சரி அவங்க இருக்கிற மாதிரி ஆகுது. ப்ளஸ் வந்து அவங்க சாப்பிட முடியாத சுச்சுவேஷன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் இதெல்லாம் ஆகுது. ஒரு டாக் இன்றைக்கி பார்க்குறேன், சாப்பிட முடியாமல் வாமிட் எடுத்தாங்க, சரிங்களா? ஸோ சில பேருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். இது ஃபஸ்ட்டு இஷ்யூஸுங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து நல்ல ஒரு அங்கங்கே அவங்களுக்குன்ட்டு அந்தந்த இடத்துல வந்து அலர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். சாட்டர்டே சண்டே கூட நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட போதும். அலர்ட் பண்ணி அவங்கவுங்க ஏரியாவுக்கே கொடுத்துருங்க. அதுதான் டிசிப்ளின், அதுதான் ரொம்ப பார்க்க நல்லாயிருக்கும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து ஒரே பப்ளிக் நியூசன்ஸாக இருக்குது. இதனால ஒரு ஸ்கூல் டைமும் சரி, ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறவங்களும் சரி, ரொம்ப மன உடைச்சலுக்கு ஆகுறாங்க. ரொம்ப பிரச்சனையாயிடுது. இன்றைக்கி கூட பாக்கியராஜ் சார் அந்த சைடு போகிறாரு. அவருக்கு வந்து ஐ மீன் அந்த இடம் வழி விட முடியாத அளவுக்கு க்ரௌடு. ஸோ அது வந்து பப்ளிக்குக்கு நிஜமாலே சொல்கிறேன், அது ரொம்ப ரொம்ப பப்ளிக் நியூசன்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் அதையும் பாருங்கள். அதனால் ஒரு ஒரு ஏரியாவுக்கு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்தால் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு பப்ளிக்குக்கும் வந்து மணி சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, மணின்னோட தான் ஒரு விஷயம். இதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு வீடியோ போடணுன்னே வந்தேன். பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து இது பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. ஃபோனில் பண்ணால் என்னோடய காசு போயிடுச்சு. 3 டாக் நான் வச்சுருக்க 3 டாகுக்கும் நான் வந்து காசு இது பண்ணிட்டேன். 3 டாகுக்கும் வாங்கிட்டேன். பேன்னு போயிடுச்சு, எதுலேருந்து ஜிபேயில் போயிடுச்சு. ஆனால் அங்கே உள்ளே கிட்ட போன உடனே பெண்டிங்குன்னு காட்டுது. 2 டாகுக்கு பெண்டிங்குன்னு காமிச்சிச்சு. அப்புறம் திரும்பியும் நான் ஐயோ போலியோ அப்படின்ட்டு திரும்பியும் ஒரு பர்சனை வச்சு நான் பண்ண வச்சேன். ஏன்னா எனக்கு பண்ண தெரியல. ஸோ திரும்பி ஒருத்தவங்களை, எனக்கு ஒருத்தவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க ஃபஸ்ட்டு.
அவங்க வந்து போகலை போல இருக்கு அப்படின்ட்டு இன்னொன்று ஒரு பர்சனை வச்சு நான் பண்ணேன். அவங்களுக்கும் போயிடுச்சு. போயிட்டு திரும்பியும் போய் பார்த்தா பெண்டிங்கு, ஒரு நாய்க்கு பெண்டிங்கு. ஸோ திரும்பியும் போட்டேன். திரும்பி இப்படியே 350 ரூபாய் என் காசு போச்சு. வெறும் 150 ரூபா போகிற இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு 250 ரூபா போச்சு. இது நியாயமா? ரீஃபண்டும் இல்லைன்றாங்க. கேட்டதுக்கு அது உங்கள் தலையெழுத்து, நீங்கள் என்ன வெறும் 250 தான், ஒருத்தர் ஒருத்தருக்கு 1000த்துக்கிட்ட போயிருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஈஸியாக வந்து கவர்மெண்ட்டில் சொல்கிறாங்க. அப்போ என்ன விஷயம் சொல்லுங்கள்? சார் நான் அதை ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு என் கூட வந்த ஒரு கர்ப்பிணி பொண்ணு, ஐ மீன் என் கூட வரல, அவங்க கர்ப்பிணி பொண்ணை அழைக்க முன்னாள் வர வச்சாங்க. வந்து அவங்கள வந்து மறுநாள் வர வச்சு அவங்களுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லிட்டு மறுநாள் வச்சு அந்த பிள்ளை பாவம் புள்ளத்தாச்சியாக வந்து மறுநாள் வந்து அலைஞ்சி அந்த பொண்ணு எனக்காக ஹெல்ப் பண்ணுச்சு. அந்த பொண்ணையும் நிற்க வச்சாங்க, பாவம் ரொம்ப நேரம் நிற்க வச்சாங்க. ப்ளஸ் வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லுது, இல்லைங்க அவங்களுக்கு பண்ணதில்லைன்னு தான் நான் என்னோடய ஃபோன்லேருந்து பண்ணேன், அப்பயும் காசு போயிடுச்சு, ஆனால் ஏன் இது பண்ணல, ரீஃபண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்காக வந்து பாவம் பேசுறதுக்கு வந்துச்சு அந்த பொண்ணு. அதெல்லாம் ரீஃபண்ட்லாம் பண்ண முடியாது, இது ரீஃபண்ட்லாம் பண்ண முடியாது அப்படின்றாங்க. ஆனால் வந்து லேப்டாப்பில் பண்ணால் போயிடுச்சு. அவங்க கவர்மெண்ட் இது பர்சனே லேப்டாப்பில் பண்ணாங்க, போயிடுச்சு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இதை வந்து நீங்களே செஞ்சால் என்ன? ஏன் மக்களோட காசை விளையாடுறீங்க? இப்போ இந்த மாதிரி சைட் பிஸ்னஸாக பண்ணுறீங்களா? சைடாக வந்து கேட்டால் அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, இது கவர்மெண்ட்டுக்கு போயிடும் அப்படின்றாங்க. அப்போ இது வந்து யூட்டிலைஸ் பண்ணுறீங்களா? கவர்மெண்ட்டுக்கு வந்து சொல்கிறது 50 ரூபா, ஆனால் நான் எவ்வளோ காசு வேணாலும் போயிடணுமா? இது என்ன ஒரு இது? என் காசு போயிருக்குதுங்க, நான் பேசி தான் ஆவேன் காணொலியில். என் காசு இவ்வளோ போயிருக்குது, என்ன மாதிரி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. இதெல்லாம் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக இந்த விழிப்புணர்ச்சிக்காக நான் இன்னைக்கு வீடியோ போடுறேன். தயவு செய்து மக்களே இதை பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயம், ஏன்னா ஒருத்தர் 50 ரூபாய் இல்லைங்க, ஒருத்தர் வந்து 500 ரூபாவோ இல்லை 1000 ரூபாவோ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அது நாங்கள் வெளியே போய் போட்டிருக்க மாட்டோமா? வெளியே போய் க்யூவில் நிற்காம எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் போட்டிருக்க மாட்டோமா? எதுக்காக கவர்மெண்ட்டு நீங்கள் போடுறீங்கன்ட்டு நாங்கள் வந்து க்யூ ஆனாலும் வந்து நின்று போடுறோம். எங்கள் பிரச்சனையை இது பண்ணி எதுக்கு நாங்கள் போடுறோம்? நீங்களே சொல்லுங்கள். அதனால் எங்களுக்கு ரீஃபண்ட் ஆகணும், அந்த காசு ரீஃபண்ட் ஆகணும். எதுக்கு கவர்மெண்ட்டுக்கு இத்தனை காசு போகணும்?
நீங்கள் சொன்னது என்ன, 50 ரூபான்னு தானே சொன்னீங்க. அந்த 50 ரூபா தவிர எக்ஸ்ட்ரா போச்சுன்னா எங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணுங்க. இதனால மன உளைச்சல். இப்போது நான் ஒருத்தி இல்லைங்க, எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ உங்களுக்கு காசு வந்திருக்கும் கவர்மெண்ட்டுக்கு? இது வந்து நல்லதா சொல்லுங்கள்? நல்லதா இதெல்லாம்? நீங்கள் எவ்வளோ போலீஸ் பார்த்துருப்பீங்க, ஜட்ஜு பார்த்துருப்பீங்க, அது இல்லாமல் ஹியூமன் ரைட்ஸ் பார்த்துருப்பீங்க, பார்க்குறீங்க, இவங்க ப்ளூ க்ராஸ் பார்க்குறீங்க. நீங்கள் எல்லாமே சொல்லுங்கள், நியாயமா கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி காசு போகிறது நியாயமா? இப்போது இருக்கிறவங்க கொடுத்துட்டாங்க, இல்லாதவங்க ஒரு ஆசையாக ஒரு நாட்டு நாய் வளர்க்கணும், ஆசையாக ஒரு நாய் எடுத்துகிட்டு வந்து வளர்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க, இவங்க எல்லாத்துக்காகவும் நான் பேசுகிறேன். எனக்காக மட்டும் நான் பேசலை. எனக்காக மட்டும் நான் பேசுகிற ஒரு கேரக்டர் இல்லை. நான் பொது சோஷியல் சர்வீஸ் பண்ணுறவ. நான் எல்லாத்துக்காகவும் இந்த காணொளி எதுக்காக போடுறேன்னா, நான் எல்லா நல்லதுக்காகவும் போடுறேன். கவர்மெண்ட்டில் இந்த மாதிரி பண்ணுறது கண்டிப்பாக ரொம்ப பெரிய தப்புங்க. இப்படி நீங்கள் பண்ணக்கூடாது. என்ன இதில் இந்த மாதிரி பண்ணுறீங்க? 50 ரூபா சொல்லிட்டு இவ்வளோ காசு வாங்குறது எதனால்? எனக்கு தெரியணும். எனக்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். என் காசு போயிருக்குது, இதில் நான் அடிப்பட்டவன் நானும் இருக்கிறேன். என் காசு இவ்வளோ போயிருக்கு. அதனால் இதுக்கு ஒரு முடிவு நீங்கள் சொல்லியே ஆகணும். நன்றி, வணக்கம்.